Hello my dear friends, பேச ரொம்ப சந்தோஷம் உங்களை வீடியோவில் சந்திக்கிறது. இன்னைக்கு நான் இன்ஸ்டாகிராம்ல சில இந்த ரீல்ஸ்லாம் வந்து என்னன்னா போஸ்ட் பண்ணியிருந்தேன். லைக் வந்து எப்பவுமே நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் வந்து என்னன்னா யூடியூப்ல ஷார்ட்ஸ் ஆகும், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் ஆகும் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி போஸ்ட் பண்ணும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஏன்னா அது அப்லோட் ஆகிட்டு அடுத்த ஒரு ரீல் வந்து என்னன்னா ஸ்வைப் ஆகும். அப்படி ஸ்வைப் ஆனோன்னா ஒரு இன்டர்வியூல மதிப்புக்குரிய கோபிநாத் அவர்கள் அப்புறம் இன்னொரு ஒரு பாஸ்டர் சொல்றாரு. ஏன்னா அந்த இன்டர்வியூ எப்படி இருக்கு அப்படின்னா மூட நம்பிக்கையை பத்தி பேசுற ஒரு கலந்துரையாடலா வந்து இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து என்னன்னா அதை எதிர்க்கிறாங்க, ஒருத்தர் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து என்னன்னா அந்த மதத்துல இருக்கிற அந்த சாமியார், அதுல வந்து பாஸ்டரும் இருக்கிறார். நான் எப்பவுமே சொல்றது போல கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். It's relationship with God, it's not a religion. நம்ம ரிலீஜியஸா பார்க்கும்போது தான் நிறைய ட்ரெடிஷன்ஸ் உள்ள வருது, நிறைய ஒர்க் பேஸ்ட் வந்து என்னன்னா போயிடுறாங்க. இல்லை பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, கிரியையினால ஒருவனும் நீதிமான் ஆவதில்லை, ஆனால் ஒருவன் விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படும் பொழுது அவனுடைய கிரியை விசுவாசிக்கிறான் அப்படின்றதுக்கு கிரியை தான் வந்து ஒரு காரணமா இருக்கு. ஆனா அந்த கிரியையினால் நீதிமான் ஆகல. ஸோ இதுதான் வேதாகமத்தின் சத்தியம். ஸோ மதமாய் பார்க்கிறவர்கள் எதனா ஒண்ணு பண்ணாதான் கடவுள் பிரியப்படுவாருன்னு சொல்லி அப்படி வந்து என்னன்னா போயிடுவாங்க. அதை வேதாகமம் ஒரு நாளும் அங்கீகரிப்பதும் இல்லை, அப்படிப்பட்ட சத்தியமும் வந்து இல்லை. நான் விசுவாசிக்கிறதுனால தேவன் மேல இருக்கிற அன்புனால உபவாசிக்கிறேன், அவர் மேல இருக்கிற அன்புனால ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன். ஸோ இதுதான். இப்போ இதை தவிர நம்ம வந்து பார்க்கும் பொழுது கிறிஸ்தவத்துல ஒரு ரொம்ப பெருசா நீ இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த போதகர் வந்து என்னன்னா சொல்லும் பொழுது கொஞ்சம் வந்து வித்தியாசமா வந்து இருந்துச்சு. பிசாசு வந்து முன்னாடி ஆடிட்டு இருக்கோம், பிசாசு ஆடிட்டு இருக்கப்போ நான் வந்து பேனாவை கையில கொடுத்தோம், அப்படியே நின்றோம். அது என்ன கான்செப்ட் எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா பிசாசு இருக்குது, பிசாச ஊழியக்காரங்க துரத்திருக்கிறாங்க, நானும் துரத்திருக்கிறேன். ஆனா இப்படி அவர் சொல்றது போல வேதாகமத்தில் எந்த ஒரு பின்னணியும் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்து நாமத்தினால போயிடு, அவ்வளவுதான். இப்ப இந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் பிசாசு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ஒன் எத்தனை வருஷம்?
உன் ஊர் என்னது, நீ எங்க இருந்து வந்திருக்கிற, இங்க யார் வந்திருக்கிறா? அந்த பிசாசு சொல்லும், நான் என் ரத்த காட்டேரி இங்க இருந்து வந்திருக்கிறேன், அங்கிருந்து வந்திருக்கிறேன். இப்ப பிசாசு பொய்யனும் பொய்யனுக்கு பிதாவுமா இருக்கிறான்னு சொல்லி வசனம் வந்து வாசிக்கிறோம். இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ பார்க்கும்போது ஜான் ஜெபராஜ் அவர் வந்து பிசாசு வந்து துரத்துவார். அப்படி துரத்தும் போது மைக் வந்து நான் கொடுப்பாரு அந்த லேடி கிட்ட. லேடி
சரி சரி, இப்ப யாருங்க வந்திருக்கா?
கொடுக்கும்போது இங்க யார் வந்திருக்கா, இங்க ஏசப்பா வந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து என்னன்னா சொல்லுவாங்க. உடனே அவுட்டுன்னு சொல்லி சொல்லுவாரு. இதெல்லாமே தேவையில்லாத ஒரு காரியம். ஏன்னா அதற்கான வந்து வேதாகமத்தின் ஆதாரபூர்வமான காரியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து சொல்றதெல்லாம் இப்போ சில பேர் எனக்குள்ள வந்து வல்லமை இருக்குது, எனக்குள்ள அபிஷேகம் இருக்குதுன்னு சொல்லி அந்த கோட்டை தூக்கி போடுறது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல வந்து என்னன்னா அவர் ஃபுல்லா வந்து என்னன்னா கிரௌட் வந்து நெருக்குனாங்க. அந்த சம்பவம் கூட அந்த ஸ்திரீ வந்து தொடும்போது கூட விசுவாசத்தை கனப்படுத்தி தான் அங்க வந்து ஆண்டவர் வந்து அற்புதம் செஞ்சார். இந்த ட்ரெஸ்ல வல்லமை இருக்கு, இந்த கர்ச்சீப்ல வல்லமை இருக்குன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து எங்க சொல்லவே இல்லை. இப்போ இவங்க என்னன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஜெப ஸ்ப்ரே, இது ஜெப தண்ணி, இது வந்து ஜெப ஆயில், இதை வச்சா பிசாசு வராது, இது ஜெப பேனா, இதை வச்சு எழுதுனா வந்து எக்ஸாம் பாஸ் ஆயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து என்னன்னா கிறிஸ்தவத்துல புகுத்திட்டு இருக்கிறாங்க. விசுவாசத்தை கனப்படுத்தி தான் அற்புதம் நடந்துச்சே தவிர இயேசு கிறிஸ்து எங்கேயுமே வந்து இந்த ட்ரெஸ்ல தான் வல்லமை இருக்குன்னு சொல்லி சொல்லல. ஏன்னா இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது கூட அவரோட ட்ரெஸ், அவர் வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டாங்க. அப்படின்னா தொட்ட உடனே ஷாக் அடிச்சு எல்லாம் பறந்துருக்கணும்ல, ஏன் நடக்கல? ஸோ நிறைய வந்து என்னன்னா அன்பிப்ளிக்கல் பாஸ்டர்ஸ் வந்து என்னன்னா நிறைய பெருகிட்டாங்க. வேதாகமம் சத்தியத்தை தெரியாம ரட்சிக்கப்படாம நிறைய ஊழியக்காரங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னால மாத்திரம்தான் கிறிஸ்தவத்துக்கு ஒரு கேவலமான ஒரு அவப்பேரை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் சொல்றாரு, அப்ப 4 பேனா வந்து நான் வச்சுக்கிட்டா யாருமே வந்து என்னன்னா பயப்படணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்தனைக்கும் அந்த பெண்மணியும் வந்து என்னன்னா கிறிஸ்டின் தான். அப்போ உண்மையான தெய்வத்தை நிராகரிக்க அவமதிக்க செய்கிறவர்கள் தான் இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்கள், கள்ள ஓநாய்கள். அந்த பாஸ்டர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் நேர்ல மீட் பண்ணா கண்டிப்பா நான் வந்து என்னன்னா இதற்கான பிப்ளிக்கல் ப்ரூஃப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்பேன். எப்படி இந்த வீடியோ வந்து என்னன்னா ரீச் ஆகலாம். ஸோ இதை பார்க்குற கிறிஸ்தவர்கள் வந்து என்னன்னா ஒரு தெளிவு வந்து அடையணும். எல்லாருமே வந்து என்னன்னா பிசாசு துரத்துறாங்கன்னு சொல்லி உங்க ஊழியக்காரங்களுக்குள்ள வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பிடக்கூடாது. பிசாசு அற்புதம் செய்யுங்க. பிசாசு வந்து வஞ்சிக்கிறவனா இருக்கிறான், ஏமாத்துறவனா இருக்கிறான். வேதாகம சத்தியத்தின்படி பார்க்கும் பொழுது சத்தியத்தின்படி நடக்கிறார்களா, கனி இருக்கானதான் ஆண்டவர் பார்ப்பாரு. நான் பிசாசு துரத்தின, தீர்க்கதரிசி சொன்னேன், அற்புதம் அடையாளம் செஞ்சேன், எல்லாம் செஞ்சேன். ஆண்டவர் எனக்கு கொடுக்குற கிருபை வரங்களை திருப்பி ஆண்டவர் வாங்க மாட்டாரு. ஏன் வாங்க மாட்டாருன்னா அவர் எனக்கு கொடுத்த கிஃப்ட். ஆனா அந்த கிஃப்ட் கர்த்தருடைய சித்தத்தின்படி பயன்படுதா, அதுதான் மேட்ரு. இப்போ உள்ள அநேக ஊழியங்கள், ஏன்னா கலாத்தியர் சபை கூட வந்து என்ன பவுல் வந்து திட்டாரு, ஆரம்பத்தில் ஆவியில ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்தில் முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாரு. அப்போ அதுலயே வந்து நம்ம யோசிக்கணும், ஆவியில ஆரம்பம் பண்ண அநேக ஊழியர்கள் நல்லா டெஸ்டிமோனில நான் சாக கிடந்தேன், ட்ரக்ஸுக்கு அடிமையா இருந்தேன், என்னை கொலை பண்ண வந்தாங்க, நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், கர்த்தர் என்னை மாத்திருக்கிறாரு, எனக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, அடையாளம் செஞ்சிருக்கிறாரு. டெஸ்டிமோனி எல்லாம் பயங்கரமா இருக்கும். ஏன் ஜான் ஜெபராஜ் அவரோட டெஸ்டிமோனி கூட I am from Muslim background அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு மனுஷன் தைரியமா அவ்வளவு போல்டா சொல்றாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
ஆனா டெஸ்டிமனி நல்லா இருக்கு. ஆனா அந்த ரட்சிப்பில் செயல்படுகிற விதம் சரியான கைடன்ஸ், சரியான பாஸ்டரல் கைடன்ஸ் இல்ல, சரியான பிப்ளிக்கல் டீச்சிங்ஸ் இல்ல, டாக்டரினல் டீச்சிங்ஸ் இல்ல சபைகள்ல. இது எல்லாமே வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி செயல்படுறாங்களா மூத்த ஊழியக்காரர்கள், இவர்களுடைய மிஸ்டேக்னால அடுத்த ஜென்ரேஷன் ஒரு வீக் ஜென்ரேஷனா வருகிறதை நம்ம வந்து பாக்குறோம். இப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு மூட நம்பிக்கை. கிறிஸ்தவத்துல மூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த பேனாவை தொட்டா வந்து பிசாசு போயிடும், இந்த ட்ரெஸ்ல வந்து வல்லமை இருக்கு. இந்த பென்னிஹின்லாம் வந்து என்னன்னா அந்த ட்ரெஸ் அப்படி தூக்கி போடுவாரு, இந்த காலை வச்சு இப்படி அடிப்பாரு. இப்ப இங்க சென்னையில கூட சாது பால் சாலமன் ஒரு பாஸ்டர் இருக்கிறார். அவர் பாஸ்டர் எனக்கு தெரியல. அவரோட இதெல்லாமே வந்து என்னன்னா இதே மாதிரிதான் அந்த ட்ரெஸ்ஸை தொடுறது, காலை வச்சு அந்த அடிக்கிறது. எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியல. வேதாகமத்தில் செய்யப்படாத சொல்லப்படாத எந்த காரியமா இருந்தாலும் அதை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது கள்ள உபதேசம், அதை அவாய்ட் பண்ணணும். பைபிளை ஃபாலோ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவர், சத்தியம் உள்ளவர். அவர் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையெல்லாம் வந்து பண்ண மாட்டாரு. There are so many pastors, பாரத்தோட ஊழியம் செய்கிற ஊழியர்கள் இருக்கிறாங்க. வஞ்சிக்கிற ஊழியர்கள் இல்ல, விலை போகிற ஊழியர்கள் இல்ல, விலை போகாத சத்தியத்திற்காக நிற்கிற ஊழியர்கள் அநேகர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட போலி ஊழியர்களுக்கு எதிர்த்து நில்லுங்க. இவர்கள் இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷத்தை தவறாய் போற்றை பண்ணக்கூடியவர்கள், தேவனுடைய சுவிசேஷத்திற்கு சிலுவைக்கு பகைஞராய் இருக்கிறார்கள். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you. Amen.